இந்த Kodi maram த்தை வந்து நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போய் தான் நம்ம பார்த்துருப்போம். நினைத்தது நடக்கும். குறிப்பாக வந்து திருமண தடை, தோஷம், சந்தான விருத்தி, தோஷங்கள் விலகி கை கூடுங்கிறது தான் வந்து கொடிமர தத்துவம். இதில் வந்து நம்ம 18 வகையான Kodi maram நம்ம தயாரிக்கிறோம். தென்கலை Kodi maram. இந்த Kodi maram த்தோட சிறப்பு வந்து இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் பீப்புளுக்காக நாங்கள் தயாரிக்கிறோம். இது எப்போவுமே எங்ககிட்ட வந்து 100 பீஸ் கேட்டால் கூட எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப கடினமான வேலை. அதுபடி சங்கல்பம் பண்ணி தான் அந்த எந்திர பிரதிஷ்டை பண்ணுவோம். ஒன்று கூட நாங்கள் வந்து எந்த மூலையில் இருந்தாலும் அனுப்புவோம்.
Hello everyone, welcome back to another video. இன்றைக்கி வந்து ஒரு அமேசிங்கான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நம்ம இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட் வந்து நம்ம கேள்விப்பட்டு இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பொதுவாகவே வந்து இந்த Kodi maram லாம் வந்து நம்ம கோயிலில் தான் அதிகமாக வந்து பார்ப்போம். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம Kodi maram த்தையே வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படி ஒரு கான்செப்ட், வித்தியாசமான ஒரு கான்செப்ட் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம என்னன்ட்டு இந்த வீடியோவில் இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்ரீ ஐயப்பா கிரியேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து ஷிப்பிங் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்த வேர்ல்டில் இருக்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்த்துக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து நம்பர் வந்து நான் இங்கேயே கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க இவங்க. Kodi maram த்திலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண கொடியிலே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்துட்டு தெரிஞ்சுக்க வாங்கிப்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வித்தியாசமான வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கடி கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம உள்ள போய் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். வணக்கம் சார். இந்த Kodi maram ங்கள்லாம் வழக்கமாக வந்து நம்ம கோயில்கள் தான் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
வணக்கம்.
உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து வீட்டில் வச்சும் வழிபடலாம் அப்படின்ற ஐடியா வந்து எப்படி நீங்கள் புது கான்செப்ட் கொண்டு வந்தீங்க?
இது வந்து முத முத நாங்கள் என்னுடைய 18வது வருஷம் சபரிமலை போகும்போது எனக்கு நான் ஒரு Kodi maram வச்சு பூஜை பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. ஒரு 18வது வருஷங்கிறதுனால அது ஒரு ஸ்பெஷல் இல்லையா? அதனால் வந்து முத முத வந்து நான் 18வது வருஷம் நான் மலைக்கு போகும்போது பூஜையில் இந்த Kodi maram த்தை முத முத வச்சேன் நான். அதுக்கப்புறம் என்னை பார்த்து நிறைய பேர் வந்து இதை வந்து எனக்கும் வந்து செஞ்சு கொடுங்கன்னு கையில் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். அது வந்து என்னை பற்றி ஒரு ஞானாலயம்னு ஒரு பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கிள் வந்தது. அதுலேருந்து இது ரொம்ப பிரபலமாகி இன்னைக்கு வெளிநாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வந்து படிப்படியாக முன்னேறி இருக்குங்கிறது தான் இதோட சிறப்பு.
இந்த கொடிமரங்களை பூஜை அறையில வைக்கிறதுனால இதோட சிறப்பு என்னது?
பொதுவாக வந்து கோயிலில் மட்டும்தான் நம்ம இது வரலும் கொடிமரத்தை பார்த்துருக்கோம். வீட்டில் நம்ம வச்சு வழிபடுற தெய்வங்களுக்கு நிகராக வந்து கொடிமரத்தையும் வந்து அவங்க வச்சு வழிபடும் போது கோயிலில் இருக்கிற உணர்வு அவங்களுக்கு கிடைக்குமேன்னு எனக்கு ஒரு தாட் வந்தது. ஏன்னா நீங்கள் வந்து கொடிமரம் பார்க்கணுன்னாலே பொதுவாக கோயிலுக்கு தான் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்லேயே அந்த உணர்வும் அந்த பக்தியும் கிட்டத்தட்ட வந்து கோயில் மாதிரியே வீடு மாறிடுறது தான் இந்த கொடிமரத்தோட சிறப்பு. கொடிமரத்தில் வந்து எண்கணித சூட்சுமம் அதுவும் இதில் வந்து நம்ம அமைச்சிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பீடம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆதார பீடம்னு சொல்லுவாங்க. இது ஆதார பீடம் வந்து 6 அங்குல பீடம். 6 சுக்கிரனுக்கான எண். அழகு, ஈர்ப்பு, வசதி வாய்ப்புகள், பொலிவு, வெகுஜன தொடர்பு, புகழ் எல்லாம் தரக்கூடியது. 16 அங்குல தண்டு, அதாவது 1 + 6 7, 7 கேதுவின் எண், ஞானத்தின் அடையாளம். எழுச்சி, தெய்வ பக்தி, தெய்வ அருள், ஞானிகளின் அருள், இவற்றால வந்து தடைகளையும் துன்பங்களையும் வரவிடாமல் தடுத்து காப்பாற்றுவது. அது மட்டும் இல்லாம 5 அங்குல கொடி, 5 புதனுக்குண்டான எண். அறிவு, புத்திசாலித்தனம், சாமர்த்தியம் இவற்றின் மூலம் எல்லா செயல்களையும் வெற்றிகரமாக ஆக்கி தருவது புதனின் சிறப்பு. இந்த சொர்ண கொடியோட மொத்த உயரம் 27 அங்குலம்னு சொன்னோம் இல்லையா, அதாவது 2.25 அடி. 27ங்கிறது வந்து 2 + 7 9 செவ்வாய்க்குரிய எண். இடையறாத உழைப்பு, எதற்கும் அஞ்சாத துணிச்சல், செயல்திறன், முனைப்பு, சோர்வின்மை இவையாவும் செவ்வாயின் கொடை. இதுல வந்து ஸ்ட்ரீம் என்பது லட்சுமி பீஜம், செல்வ வளத்தை அளிக்கக்கூடியது. கிரீம் என்னும் இந்த மாயா பீஜம் சொல்லி புவனேஸ்வரியை ஜபிக்கிறதுங்கிறது வந்து அளவற்ற பலன்களை பெறலாம். பக்தர்களின் விருப்பத்தினை கைகூட செய்வதால் இதனை சிந்தாமணி பீஜம் என்கிற மந்திர சாஸ்திரம் குறிப்பா வந்து நம்ம சொல்றோம். கிளிம் என்பது காமராஜ பீஜம். நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்ற இந்த பீஜத்தை ஜபமாக செய்யலாம். இவை அனைத்தும் சுதர்ஷன மந்திரத்தின் 6 அட்சரங்களில் இணைத்து அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. சுதர்ஷன மந்திரம் ஒலிக்கும் இடத்தில் தீய எண்ணங்களோ சக்திகளோ போக முடியாது. முறைப்படி எழுதப்பட்ட இந்த சுதர்சன சக்கரம் பூஜிக்கப்பட்டு இந்த கொடிமரத்தில் வச்சிருக்கிறதுனால லட்சுமி கடாட்சம், நினைத்தது நடக்கும். குறிப்பா வந்து திருமண தடை, தோஷம், சந்தான விருத்தி எல்லாமே வந்து உங்களுக்கு தோஷங்கள் விலகி கை கூடுங்கிறது தான் வந்து கொடிமர தத்துவம். இது மாதிரி நான் வந்து நிறைய பலன்கள் அவங்கவங்க வந்து வாங்கினவங்க சொல்ல சொல்ல தான் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து இதை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது குறிப்பாக வந்து ஐயப்ப பூஜையில் வந்து நம்ம முத முத வச்சு இவ்வளோ பெரிய விஷயமா இது மாறினதுனால தான் நம்மளுடைய கம்பெனியோட பேரே வந்து ஸ்ரீ ஐயப்பன் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்து மூலியமாக தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம 18 வகையான Kodi maram நம்ம தயாரிக்கிறோம். இதில் ஒவ்வொன்றையும் நம்ம தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அதை பற்றி நம்ம சொல்லும்போது உங்களுக்கு அதோட நுணுக்கமான ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும். இந்த கொடிமரத்தை வந்து நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போய் தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் இதில் அதே மாதிரியான ஒரு உருவ அமைப்பை கொண்டு நம்ம வடிவமைச்சிருக்கிறது. இது குறிப்பாக நம்ம விரத காலங்களில் ஐயப்பனுக்கு சுவாமிமார்கள் வந்து 41 நாள் விரதம் அனுஷ்டிக்கும் போது டெய்லி அவங்க சரணம் கூப்பிட்டு பூஜை பண்ணும்போது இந்த கொடிமரத்தை வச்சு அவங்க பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கும். இது உங்களுக்கு இந்த kodi maram வந்து பெருமாளை வணங்குறவங்களுக்காக அவங்க கேட்குறபடி வடகலை தென்கலைங்கிறதுல இது வடகலை சார்ந்த kodi maram. இது பீடத்தில் வந்து மகாலட்சுமி ஒரு ஒரு திசையையும் பார்க்குற மாதிரியும் சங்கு சக்கரம் நாமம் மகாலட்சுமி மேலே வந்து கொடி கீழே இருந்து மேலே வரலும் இது வேலைப்பாடு இருக்கிற ஒரு kodi maram. இது வந்து நம்ம இல்லத்தில் வச்சு வழிபடும்போது பெருமாள் கோயில் வந்து நம்ம போய் அங்கே போய் வணங்கும் போது நமக்கு கிடைக்கிற அதே திருப்தியும் அந்த தெய்வீகமும் இதுலேயும் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது நம்ம வந்து நம்பி இதை வந்து நம்ம வழிபடலாம். இது வந்து தென்கலை kodi maram. இதே பெருமாளை வணங்குறவங்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படுற kodi maram. இதுலேயும் வந்து 4 திசையை பார்க்குற மாதிரி மகாலட்சுமியும் சங்கு சக்கரம் நாமம். இது குறிப்பாக நீங்கள் திருப்பதியில் பார்க்குற மாதிரியே அதே வடிவத்தில் செஞ்சு நம்ம வந்து தயாரிக்கிற kodi maram. இந்த கொடிமரத்தில் வந்து விசேஷமாக வந்து பீடத்தில் வந்து சுதர்ஷ்ண யந்திர பிரதிஷ்டை பண்ணுறோம். அது இன்னும் ஒரு சிறப்பு, கூடுதல் சக்தி அது. அதனால தான் பாருங்க, நம்ம வந்து மூலவரையே வந்து கையெடுத்து கும்பிடுறோம். ஆனால் நம்ம சம்பிரதாயப்படி கொடிமரத்தை வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும், பெண்கள் வந்து பஞ்சாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் 33 கோடி தேவர்களும் ஒரே இடம் kodi maram. கொடிமரத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கு. இந்த kodi maram வந்து சைவ முறைப்படி வடிவமைக்கப்பட்ட kodi maram. இது வந்து சிவனையும் முருகனையும் சக்தியையும் விநாயகரையும் வழிபடுறவங்க இதை கேட்டு வாங்குறாங்க. இந்த கொடிமரத்தோட சிறப்பு வந்து சைவ முறைப்படி வணங்குறவங்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படுற kodi maram. இந்த கொடிமரமும் நம்ம இல்லத்தில் பூஜை அறையில் குறிப்பாக நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கு ஒரு கூடுதல் சக்தியை கொடுக்கறதுக்காக கொடிமரங்கிறதே வந்து விண்ணுலகத்திலிருந்து அந்த சக்தியை வந்து கிரகிச்சு நம்ம வழிபடுற தெய்வங்களுக்கு வந்து அந்த சக்தியை கொடுக்கறதுனால தான் நம்ம சாஷ்டாங்க நமஸ்காரம் வந்து கொடிமரத்துக்கு காலகாலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் சாதாரணமாக எந்த ஒரு வேலைப்பாடும் இல்லாமல் ஒரு ரெகுலருக்கு வகை கொடிமரம்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் பீப்புளுக்காக நாங்கள் தயாரிக்கிற இது ஒரு மகாலட்சுமியை மட்டும் வச்சு நம்ம பிரத்யேகமாக தயாரிக்கிற ஒரு kodi maram. கோயிலில் வந்து கொடிமரமும் சுவாமியும் ஒன்றா இருக்கிறதுனால தான் வந்து அவ்வளோ ஒரு அபரிவிதமான சக்தி இருக்கிறத நம்ம உணர்றோம். இப்போ அதே தான் வீட்டில் இருக்கிற தெய்வங்களும் இதே கொடிமரமும் இருந்து நம்ம வழிபடும் போது நமக்கு வந்து 100% நமக்கு வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளுக்கு பலனும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த கொடிமரமும் இந்த நம்மளுடைய வழிபடுற தெய்வங்களும் அந்த சக்தியை அடையிறதுனால நமக்கும் பரிபூரணமான பலன் கிடைக்கும். இந்த Kodi maram பார்த்தீங்கன்னா நீங்கள் 18 இன்ச்சு 1.5 அடி. இது சில பேர் வந்து எங்கள் பூஜை ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது அந்த அறை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இதுவும் வந்து ஆகம முறைப்படி சிற்ப சாஸ்திரப்படி வந்து வடிவமைச்சு இதுலேயும் வந்து அந்த கொடி இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து 27 இன்ச்சு 2.25 அடி, அது 2.25 அடி. அது இது வந்து 18 இன்ச்சு 1.5 அடி. இது வெளிநாடுகளுக்கு குறிப்பாக வந்து அவங்க எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அவங்களுடைய பிரீஃப் கேஸ்லேயோ சூட் கேஸ்லேயோ வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது அதுக்காக தயாரித்த Kodi maram. இதுலேயும் வந்து எல்லா விதமான வேலைப்பாடும் வந்து செஞ்சு நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க குடும்ப கோத்திரம், பேர், நட்சத்திரம், ராசி இதெல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்கும்போது வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுபடி சங்கல்பம் பண்ணி தான் அந்த எந்திர பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த எந்திர பிரதிஷ்டை முடிஞ்ச பிறகு தான் வந்து எல்லா விதமான அந்த வேலைப்பாடுகளும் வந்து முடிஞ்ச தருவாயில் அவங்களுக்கு பேக்கிங் ஆகி அந்தந்த எங்கேருந்து அது ஆர்டர் வந்திருக்கோ அந்த இதுக்கே வந்து நாங்கள் அனுப்பிச்சி வச்சிடறோம்.
ஓம் ராஜாதிராஜாய விஸ்வசாயினே நமோ வயம் ஸ்ரவணாய வித்மஹே சமே காமான்.
வாங்க, இப்போ நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து இங்கே பேக்கிங் செக்ஷனுக்கு வந்திருக்கிற Kodi maram த்துக்கு பேக்கிங் செக்ஷனில் வந்து ஃபைனலாக டச் பண்ணி அவங்க எப்படி பேக்கிங் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ எங்கள் ஸ்டாஃப் வந்து ஒரு ஒரு கடைசியாக வந்து ஒரு ஒரு உருவத்தையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சங்கல்பம் பண்ணி பீடத்தில் வந்து எந்திர பிரதிஷ்டை முடிஞ்சு பேக்கிங் ஆகி உங்களுக்கு வந்து இந்த அவங்கவுங்க ஆர்டர் பண்ணியிருக்கிற வீட்டுக்கே வந்து போகிறதுக்காக வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த நாமம், சங்கு, சக்கரம், மகாலட்சுமி இப்படி ஒவ்வொரு உருவத்தையும் அவங்க வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப கடினமான வேலை இருந்தாலும் அவங்க நுணுக்கமாக வந்து அது ட்ரெயின் ஆகிட்டதுனால அவங்களால வந்து அதை அழகாக பண்ண முடியுது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த நாமம், சங்கு, சக்கரம் வந்து விளக்கு வெளிச்சத்தில் பார்க்கும்போது இது வந்து நம்ம மெய் மறந்துடுவோம், அவ்வளோ ஒரு அழகு இருக்கும் அதில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடுகளுக்கும் போகிற அளவுக்கு இன்டர்நேஷ்னல் பேக்கிங். இது 7 ply பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது கூடவே வந்து தெர்மோகோல், ஃபோமு இதெல்லாம் வச்சு இது 100% வந்து உங்களுக்கு வந்து பேக்கிங் உத்தரவாதம். வெளிநாடுகளுக்கும் போகிற அளவுக்கு தரமான பேக்கிங். உலகத்தில் எந்த மூலைக்கு வேணால் நம்ம அனுப்ப முடியும். அப்படி நம்ம வந்து இதை டெவலப் பண்ணியிருக்கோம். வெளிநாடுகளுக்கும் போகிற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவீங்களாண்ணா?
ஆமாம், டெஃபினட்டாக. இது வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து அவங்க ஒன்று தானே ஆர்டர் பண்ண முடியும். கண்டிப்பாக நாங்கள் ஒன்று கூட நாங்கள் வந்து எந்த மூலையில் இருந்தாலும் அனுப்புவோம். அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும்.
இதை வந்து நீங்கள் வியாபார ஸ்தலங்களுக்கும் சப்ளை பண்ணுறீங்களா?
Why not? நாங்கள் வந்து இதை வியாபார ஸ்தலத்தில் இருக்கவங்களுக்கும் அதை இதை வந்து குறிப்பாக இந்த பூஜை பொருட்கள் விற்கிற கடைக்காரங்களும் வந்து எங்ககிட்ட 5, 10ன்னு கேட்பாங்க. எவ்வளோ வேணாலும் எங்களால் கொடுக்க முடியும். இது எப்போவுமே எங்ககிட்ட வந்து 100 பீஸ் கேட்டால் கூட எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கும்.
இதில் நீங்கள் கஸ்டமைஸ்லாம் பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் வந்து அவங்க கேட்குறவங்களுடைய கஸ்டமைஸ்டு இதுவும் வந்து நாங்கள் கண்டிப்பாக தரோம். இது வந்து எல்இடி வெல்வெட் பீடம்னு அடிஷ்னலாக வந்து அந்த அக்ரிலிக் பாக்ஸோடு வந்துடும் இது உங்களுக்கு. இது வியாபார ஸ்தலங்களில், கல்வி கூடங்களில் இந்த மாதிரி நம்ம வீட்டு ஹாலில், பூஜை அறையில், எல்லா இடத்துலையும் வச்சுக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப உகந்தது. இதை ரொம்ப அழகாக வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து இப்போ லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வாங்கிப்பாங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கடி கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் eye catcher. Tata, bye friends.